Welcome to Smyl Class. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Learners பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த்து யூனிட்டில் உள்ளது. Learners அப்படின்னா என்னென்னா, ஸ்டடீஸ், அதாவது படிக்கிறவங்க, கற்றுக்கிறவங்க அப்படின்னா லேர்னர்ஸுங்கிறது எல்லாருமே தான். ஒரு விஷயத்தை வந்து குழந்தைங்க இருந்தால் ஸ்டடீஸ் கற்றுக்கிறவங்க, ஒரு பெரிய பசங்கள்லாம் இருந்து ஒரு ஒர்க் பண்ணணும்னா அந்த ஒர்க்கை கற்றுக்கிறவங்க. இந்த மாதிரி Learners அப்படின்னா எந்த ஒரு புதிய விஷயத்தை நம்ம கற்றுக்குறோமோ அது அவங்க தான் Learners அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நியூவாக உள்ள மெத்தட்ஸை வந்து கற்றுக்க போகிறவங்கள. ஸோ லேர்னர் அப்படின்னா என்னென்னா, அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து எப்படி இருப்பாங்க, ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம புதுசாக கற்றுக்கிறது, அந்த தான் லேர்னர் அப்படிங்கிறோம். ஒரு தொடர்ச்சியாக வந்து தெரியாத ஒரு விஷயத்த கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக கற்றுக்கிட்டு ஒரு செயல்முறை மாதிரி பண்ணுறவங்க அப்படிங்கிறாங்க. Learners வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டைப்பாக இருப்பாங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு குணம் தனித்தனியாக இருக்குதுல்ல, அதே மாதிரி தான் அவங்களுடைய லேர்ன் பண்ணுற விதத்துலையும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. அது எல்லாத்தையுமே சேர்த்தது தான் ஒரு வித்தியாசமான Learners அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து மேக்ஸிமம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நல்ல லேர்னர்ஸாக இருந்தால் அவங்க அதிகமான மெத்தட்ஸ், அதாவது படிக்கிறதுக்கு வந்து நிறையா ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க, நிறையா மெத்தட்ஸை யூஸ் பண்ணி படிப்பாங்க. அதை மறக்காமல் இருக்கிறதுக்கு நிறையா டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது தான். இந்த இப்படி கற்றுக்கிறவங்களையும் சில காரணங்களால் அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ் வரும்போதும் அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த லேர்ன் பண்ணுறக்கூடிய தன்மை வந்து கம்மியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எல்லா சைடு இருந்துமே ஃபேக்டர்ஸ் வரலாம் சொல்கிறாங்க. அதாவது சோசியல் ரிலேட்டாக சொசைட்டியில் இருந்து, ஃபேமிலியில் இருந்து வரலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய உணர்வு பூர்வமாக அந்த எமோஷனல், ஏதோ ஒரு ப்ராப்ளத்துக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆகுறது, அந்த மாதிரி இதை வச்சு கூட அவங்களுடைய லேர்னிங் வந்து ஃபேக்ட் ஆகலாம். அதாவது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அவங்களுக்கு பாதிப்பு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லேர்னர்ஸ்னால் என்ன, லேர்னர்ஸோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், அவங்களுடைய லேர்னிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அதை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஃபேக்டர்ஸ், அதாவது எந்தெந்த ஃபேக்டர்ஸ்னால் அதில் கான்ட்ரிபியூட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ என்ன பார்க்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஃபேக்டர்ஸ் எப்படின்னா கான்ட்ரிபியூட் ஆகுதுன்னா, அது வந்து ஜெனட்டிக் ரீதியாகவும் இருக்கலாம், மென்டலியாகவும் இருக்கலாம், ஒரு சொசைட்டி ரிலேட்டடாக, சொசைட்டியோட எக்கனாமிக் ரிலேட்டடாகவும் இருக்கலாம். அதுமாரி நம்மளுடைய கலாச்சாரம், அந்த குழந்தை எந்த இடத்துல படிக்குதோ அந்த அவங்களுடைய கலாச்சாரத்தை டிபெண்ட் பண்ணியும் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய காரணங்கள்னால அந்த குழந்தை வந்து பாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேக்ஸிமம் ஒரு நல்ல கற்றல், அதாவது ஒரு நல்ல படிக்கிற பையன் அப்படின்னா அந்த பையன் வந்து அதிகமான நினைவாற்றலோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எப்படின்னா, இப்போ ஒரு பையனுக்கு ஒரு டைம் படித்தா புரிஞ்சிடும். அதே இது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அதை 10 டைம் படித்தா தான் புரியணும். ஸோ ஒரு டைம் படித்தா புரியிறவன் அந்த ஒரு டைம் படித்தா போதும். அதே இது ரிப்பீட்டடாக 10 டைம் படித்தா தான் புரியும் அப்படின்னா அந்த பையன் 10 டைம் படித்தா அந்த நினைவாற்றலை வந்து கொண்டு வரணும். அப்போ தான் அந்த ஸ்டோரேஜ் பண்ணிக்க முடியும் ஒரு தகவலை. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு லேர்னர்ஸ்க்குமே ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேக்ஸிமம் இது எல்லாமே ஒரு டைம் படிக்கிறவனா பையனாக இருந்தாலும் சரி, 10 டைம் படிக்கிற பையனாக சரி, அந்த பையனுக்குன்னு சொல்லி கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். 10 டைமும் படிக்கிறதுக்கு அதே கான்சன்ட்ரேஷனோட அந்த பையன் படிக்கணும். தனக்குன்னு சொல்லி செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். தன்னுடைய ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தைங்களுமே படிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும். தனக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி நிறைய யுக்திகளை வந்து கையாளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணுனா அந்த குழந்தை வந்து நல்லா படிக்கிறதுக்குரிய கெப்பாசிட்டியோடு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ பார்ப்போம் என்னங்கிறது. கற்பவர் அப்படின்னா தங்களுடைய அறிவாற்றல் திறன்கள், அதாவது அறிவாற்றல் திறன்னா தன்னுடைய நாலேஜு, உணர்ச்சி நிலைகள்னால் தன்னுடைய எமோஷனல்ஸ் இந்த மாதிரி இருக்கிறது, தன்னுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், இந்த மாதிரி இதையெல்லாம் வச்சு அந்த ஒரு சப்ஜெக்டை வச்சு அந்த சப்ஜெக்டோட ப்ரீவியஸ் நாலேஜ், அதாவது முன்னறிவு அப்படின்னு சொன்னோம்னா அந்த சப்ஜெக்டை பற்றி ஏற்கனவே நமக்கு ஏதாவது ஒரு பேசிக்ஸ் தெரிஞ்சிருக்கும், அதையெல்லாம் வச்சு அவங்களுடைய கற்றல் மெத்தட் வந்து வேறுபடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கற்றல் மெத்தட் வந்து வேறுபடுறது வந்து நம்மளுடைய மோட்டிவேஷனாலே இருக்கலாம், நம்மளுடைய மனசளவில் நம்ம அதை கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கலாம். வெளிப்புறத்தில் இருந்து நமக்கு இந்த இதை நீ படிச்சுக்கோ, இது நல்லா வரும் அப்படின்னு வெளியிலேருந்து யாராவது ஒரு கைடன்ட் பண்ணுறவங்களா இருக்கும், ஒரு கைட் பண்ணுறவங்களாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இடையில அந்த கற்றலோட விகிதம் வந்து வேறுபடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த கற்றுக்கிறவங்களுக்கு இதே மாதிரி பாதிப்புகளும் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு குழந்தை வந்து அதாவது தன்னுடைய சொந்த கருத்துன்னு சொல்லி ஒன்று இருக்கும், அதனுடைய செல்ஃப் ஒப்பீனியன், அந்த ஒப்பீனியன் எல்லாமே வந்து பாசிட்டிவானதாக இருக்கணும். அதே மாதிரி செல்ஃப் திங்கிங்காக இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு வெற்றியாளராக போகும், ஒரு கல்வியில் வந்து நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய குழந்தையா போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஒரு நல்ல குழந்தை வந்து நல்லா கல்வி பயிலணும் அப்படின்னு நினச்சோன்னா அந்த குழந்தைக்குன்னு சொல்லி செல்ஃப் ஒப்பீனியன் இருக்கணும். அதாவது தன்னுடைய கருத்தை சுயமாக சிந்திச்சு சொல்லக்கூடிய குழந்தையா இருக்கணும். அந்த கருத்து வந்து நேர்மறையானதாக இருக்கணும். நல்லா செல்ஃப் திங்கிங் உள்ள ஒரு குழந்தைய இருக்கணும் அப்படின்னு, அதாவது செல்ஃபாக ஒரு ஆக்டிவிட்டி பண்ணக்கூடிய குழந்தையா இருந்துச்சுன்னா அந்த குழந்தைகளுடைய கல்வி வந்து நல்ல விதமாக அமையும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது என்னென்னா அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை மேலே நம்பிக்கை இருக்கணும். அதுதான் ஒரே லைனில் சொல்லணும்னா, என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த குழந்தையால் நல்லா படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கற்றல் செயல்முறைனா என்னது? லேர்னிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லேர்னிங் ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து காக்னேட்டிவ்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது தன்னுடைய அறிவை வச்சு, தன்னுடைய அறிவாற்றல் திறனை வச்சு அமையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படின்னா, அந்த குழந்தைக்கு அறிவாற்றல் திறன் இருந்தாலும் நல்ல கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போது அவங்களுக்கு அதை பற்றி நல்ல கவனம் இருக்கணும். அதை நல்லா லிசன் பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை வந்து ஒரு இடத்துல அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு நாலேஜ் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காமனாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை எந்த இடத்துல பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல பயன்படுத்தக்கூடிய நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பத்தில் தெரிஞ்சுக்கணும்னா அந்த விஷயத்துல வந்து நிலையான கவனம் இருக்கணும். அந்த விஷயத்துக்குரிய அவேர்னஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். புதிய தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னா அதில் உள்ள பாசிட்டிவும் தெரிஞ்சிருக்கணும், அதில் உள்ள நெகட்டிவும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த விஷயத்தில் உள்ள அவேர்னஸ் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி கற்றலோட சூழ்நிலையை பொறுத்தும் அது அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவதுன்னா உடல் ரீதியாகவும் சமூக ரீதியாக ரெண்டுமே வந்து அந்த குழந்தைக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாடி லெவல்லே அந்த பையன் நல்லா ஃபிட்டாக இருக்கணும். அதே மாதிரி சொசைட்டி லெவல்லையும் அவனுடைய மென்டலி ஃபிட்டாக இருக்கணும். அதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னா நம்ம பாடி லெவல்லையும் ஃபிட்டாக இருக்கணும், நம்ம மென்டலியாகவும் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம ப்ராப்ளம் வரும்போது அது என்னென்ன ப்ராப்ளம்னா வருது, அந்த லேர்னிங்கை வந்து எந்தெந்த ஃபேக்டர்ஸ்னால் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உயிரியல் சம்மந்தமாக, அதாவது உயிரியல் சம்மந்தமாக அப்படின்னா ஃபஸ்ட்டு ஜெனட்டிக் வந்து எடுத்துக்குவோம். அதாவது ஜெனட்டிக்னா மரபியல். இந்த கற்றல் வந்து மேக்ஸிமம் வந்து மூளையை மட்டுமே சம்மந்தப்பட்டிருக்குது. இது அந்த குழந்தைகளோட ஜெனட்டிக் படி வரும். இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஜெனட்டிக் வந்து அந்த இயற்கையாக அம்மா அப்பா தாத்தா பாட்டி அந்த மாதிரி இதுலேருந்து வர்றது. ஸோ அந்த ஜெனட்டிக் ரிலேட்டாகவும் இந்த பிரெயினோட டெவலப்மெண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து உடல்நலம் ஊட்டச்சத்து அப்படின்னா நல்லா மூளை செயல்படணும், நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், ஹெல்த்தால் அதாவது பாடி லெவலில் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நல்ல தூக்கம் வேணும். நல்ல தூக்கம் இருந்தால் தான் நம்மளுடைய பிரெயினுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்ட்டு கிடச்சி நல்லா பாடிக்கும் ரெஸ்ட்டு கிடச்சி நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்க முடியும். அதனால் மூளையோட செயல்பாடு மற்றும் வளர்ச்சிக்கு வந்து உடல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் உடலுக்கு தேவையான சத்துக்களும் வேணும், அதாவது நல்லா ஊட்டச்சத்தான உணவுகளும் வேணும், நல்ல ஓய்வும் வேணும், அதுக்கேற்றாப்புலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வயது இல்லாட்டி முதிர்ச்சி அப்படிங்கிறாங்க. குழந்தையா இருக்கும் போது ஒரு விஷயத்த வந்து நம்ம சீக்கிரமாக கற்றுக்குவோம், அதை தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி சப்போஸ் அந்த கொஞ்சம் வயசு ஆயிடுச்சு, அதாவது முதிர்ச்சி அப்படின்னா அந்த நம்மளுடைய வயது முதிர்ச்சிங்கிறத விட நம்மளுடைய அறிவாற்றல், ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போது அந்த விஷயத்தில் நம்ம எந்த அளவுக்கு மெச்சூரிட்டி ஆகிருக்கோம் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான்.
அப்போ ஏஜும் மெச்சூரிட்டியும் எப்படி இருக்கணும்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே கற்றுக்கொள்ள தயாராக இருக்கும்போது புதிய விஷயத்தையுமே நம்ம அதில் உள்வாங்கிக்கிறணும் அப்படிங்கிறாங்க. அதாவது என்னென்னா, இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைக்கு நம்ம என்ன கொடுப்போம்? லெட்டர்ஸ் கொடுப்போம். அந்த லெட்டரை வந்து குழந்தை சொல்ல தெரியும். அதே இது அந்த லெட்டர்ஸை அந்த குழந்தை நல்லா படித்து முடிச்சிச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவோம்? 2 லெட்டர்ஸ் வேர்டு கொடுப்போம், 3 லெட்டர்ஸ் வேர்டு கொடுப்போம், அப்புறம் ஒரு பிக்கஸ்ட் வேர்டாக கொடுப்போம். அந்த வேர்ட்ஸ்லாம் அவங்க லேர்ன் பண்ணோன்னா ஒரு சென்டென்ஸ், அதாவது ஒரு லைனை கொடுப்போம். ஒரு லைனை கொடுத்தோன்னே ஒரு சென்டென்ஸ், ஒரு பிக் சென்டென்ஸை கொடுப்போம். அதுக்கப்புறம் பேராகிராஃப் கொடுப்போம். ஸோ புதிய புதிய விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போது அந்த குழந்தை அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவமும் இருக்கணும், அந்த புதிய விஷயத்தை உள்வாங்கிக்கிறக்கூடிய அந்த தன்மையும் இருக்கணும். புதிய தகவல்களை கொடுக்கும்போது உள்வாங்கிக்கிற தன்மையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து உளவியல் அப்படின்னா சைக்காலஜிக்கலாக அந்த குழந்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். சைக்காலஜிக்கலாக அப்படின்னா ஒரு விஷயத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்தை பற்றின இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம், அந்த மெச்சூரிட்டி இருந்தாவே போதும். அதை பற்றி இன்ட்ரெஸ்ட்டும் அதற்கேற்றப்படியே மெச்சூரிட்டியாக இருந்து ஒரு பாசிட்டிவ் வேல அந்த லேர்னிங்கை வந்து கொண்டு போனால் போதும். எமோஷ்னலாக இருக்கிறது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும்போது அந்த குழந்தை எமோஷ்னலாக வந்து தடுமாறுறது தான் எமோஷ்னல், அந்த உணர்ச்சி நிலை அப்படிங்கிறது. உணர்ச்சி, அந்த எமோஷன் வந்து ஹேண்டில் பண்ணுற அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே உளவியல் ரீதியாக அந்த குழந்தை பாதிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு சொசைட்டி, அந்த கல்ச்சுரல் மூலமாக எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னா, மெயின் ரீசன் குழந்தைங்க இப்போ ஃபோன் பார்க்குறது தான். இந்த ரீசன்னால தான் அதிகமான குழந்தைங்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. எப்போவுமே ஒரு விஷயம், எந்த இடத்துல நம்ம ஃப்ரீயாக இருக்கோமோ அந்த இடத்துல தான் நம்மளுடைய பிரெயின் வந்து திங்க் பண்ண ஆரம்பிக்கும். நார்மலாக நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ உள்ள குழந்தைங்க வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, வெளில போகிறாங்க, எல்லாமே பண்ணி முடிச்சாங்க. எப்போ ஃப்ரீ டைம் அந்த டைமை வந்து போகலைங்கும்போது அப்போ உடனே செல் எடுத்துறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அந்த பிரெயினை வந்து திங்க் பண்ணி அந்த பிரெயினை வந்து முழு செயல்பாடுக்கு வந்து கொண்டுட்டு வர்றதுக்கு வந்து அவங்க எப்படி இருக்கணும், இந்த இணையம் அப்படிங்கிற ஒன்று வந்து இருக்கவே கூடாது. இருக்கக்கூடாதுன்னா நம்மளுடைய நல்ல விஷயங்களுக்கு பயன்படணும். எனி டைமும் அதே இதில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இப்போ நம்ம ஒரு விஷயத்தை வந்து தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம்னா நம்ம நெட்டில் போய் ரெஃபர் பண்ணுறோம். நிறையா விஷயங்களை வந்து நம்ம ஒரு சாதாரண மொபைலுக்குள்ளேயே கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துடுறோம். இந்த மாதிரி நல்ல விஷயத்தையும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் நம்ம இதை எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நம்ம மொபைல் எடுத்து பார்க்க மாட்டோம். ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி டைம் பாஸ் ஆயிரும். நம்மளுக்கு தெரியாமலேயே நம்மளுடைய டைமிங்கை வந்து நெட்வொர்க்கிங் வந்து அதாவது என்ன வந்து டைமை வந்து எடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் நம்ம எந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் பண்ணுறோமோ அதை கரெக்டான விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால கவனச்சிதறல் இந்த மாதிரி வந்து நம்மளோட டைமும் வேஸ்ட் ஆகக்கூடாது, நம்மளுடைய கோலும் வந்து தப்பாக போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வீட்டுச்சூழல் அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய ஃபேமிலி, ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். டிபெண்ட் அப்பான் தான் நம்மளுடைய அதாவது ஸ்டேட்டஸ், அதாவது நம்மளுடைய பேரண்ட்ஸோட இன்கம், இதை வச்சு நம்மளுடைய ஸ்டடீஸோட இது இருக்கும். அப்புறம் நம்மளுடைய சேஃப்டி, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட். சில ஃபேமிலிஸ் வந்து பேரண்ட்ஸ் நல்லா குழந்தைங்கள என்கரேஜ் பண்ணுவாங்க. சில ஃபேமிலியில் வந்து என்கரேஜ் பண்ண முடியாத அளவுக்கே பேரண்ட்ஸ் வந்து ஒர்க்கிங்கில் வந்து ரொம்ப அதாவது ஒர்க்கிங்கில் வந்து ரொம்ப ஒர்க்கிங்னு போய்கிட்டு ஒர்க்கிங் அந்த ஒர்க் பின்னாடியே போகிற மாதிரி இருக்கும். அது வந்து அவங்களுடைய டைமிங் வந்து இல்லாமல் இருக்கிறதுனால குழந்தைய கவனிக்க முடியாத இருக்கிற ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி இதுனா இருக்குது. இந்த சூழ்நிலைனா வச்சு குழந்தைங்கள வந்து எப்படி அதை பாதிப்பு அடைய வைக்கிது அப்படிங்கிறது தான். அந்த குழந்தைங்களுக்குன்னு தனியாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த குழந்தைங்கள எஜுகேஷனில் எந்த அளவுக்கு டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து கலாச்சாரம். கலாச்சாரத்தில் என்னென்ன மாதிரி இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு நிறைய ஒரு சொசைட்டியில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அந்த இது எல்லாமே நல்ல விதமாக குழந்தைங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானா அந்த டீச்சர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் இடையில உள்ள டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் உரிய பாண்டிங் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது மிக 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 முக்கியமானது. அதை தான் டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் பாண்ட் நல்லா இருந்தாவே அந்த இடத்துல எந்த ஒரு விஷயமே வந்து குழந்தைங்களை வந்து பாதிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஏற்றாப்புல தான் நம்மளுடைய கற்றலும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெற்றோரோட ஈடுபாடு அப்படின்னா, சில குழந்தைங்களோட பேரண்ட் வந்து அந்த கல்ச்சுரல்னால் அந்த சொசைட்டினால் ஏதோ ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுடைய நேர்மறையான கற்றலும் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஒரு சொசைட்டினாவே அதில் ஃபேமிலி இருக்குது. அந்த சொசைட்டினால ஃபேமிலி பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த ஃபேமிலியில் இருக்க அந்த குழந்தையும் தான் அதில் பாதிக்கப்படுது. அதனால் இந்த மாதிரி விளைவுகள்லாம் இல்லாமல் குழந்தை வந்து கல்வியை வந்து ஒரு வெற்றிகரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து மெமரி. ஒரு விஷயத்தை எப்படி மெமரி பண்ணுறது, அது இது எப்படி ஃபர்காட் பண்ணுறது அப்படின்னு. இப்போ மெமரினாலே ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். மறத்தலாம், அதுவும் ஒரு லேர்னிங் தான். எல்லா விஷயத்தையும் ஸ்டோரேஜ் பண்ண முடியாது. சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து அதை மறுபடியும் மறுபடியும் ரீகால் பண்ணாட்டினா மறந்து போயிடும். அதே மாதிரி தான் நினைவில் கொள்ளணும் அப்படின்னா அதை மெமரியிலே வச்சுக்கணும்னா அந்த தகவலை வந்து மறுபடியும் மறுபடியும் ரீகால் பண்ணி அதை மைண்டுக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொண்டு வந்துக்கிட்டே இருந்தால் தான் அதை நல்லா ரீகால் பண்ண முடியும். ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னா, நம்ம சின்ன வயசில் படித்தா ஆனாவனா அப்படிங்கிறது தான் இதுவரை நம்ம மதர் டங்குங்கிறது லாங்குவேஜ் நம்ம குழந்தையிலேருந்து பேசுனாலும் அது எழுத்து வடிவங்கிறது நம்ம ஸ்கூல் போனோன்னு தான் கற்றுக்குறோம். ஆனால் அது இன்னமுமே நம்மளால் ஃபெமிலியராக வச்சுக்க முடியுது அப்படின்னா, அதே சின்ன வயசில் ஆனால் படித்தோம், இப்போ அதே இதில் வார்த்தைகள் பண்ணுறோம். அப்போ அதை கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கிறனால தான் நம்மளுடைய இதை பண்ணிக்க முடியுது. ஒரு விஷயத்தை நீங்கள் புதுசாக கற்றுக்கிட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அதை நம்ம லைஃப்குள்ளே பயன்படுத்தும் போது அந்த விஷயத்தை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோம். மறந்து போகிறது அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம லேர்ன் பண்ணோம், அந்த லேர்ன் பண்ணதோட அதுக்கு எந்த ஒரு ப்ராக்டிஸுமே எடுக்காமல் அப்படியே விட்டுட்டோம்னா அது கொஞ்ச நாளையில் வந்து மறந்து போயிடும். இது நம்மளுடைய கவனக்குறைவாலும் இருக்கலாம், அதுக்கு தேவையான நேரங்கள் வந்து நம்ம கொடுக்காததுனாலையும் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மறந்து போகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்த்தோம்னா, ஒரு குழந்தை வந்து கற்றுக்கொள்கிறது எப்படி இருக்கும், அந்த கற்றுக்கொள்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன பண்புகள் இருக்குது, அதே மாதிரி அவங்களுக்கு என்னென்ன கேரக்டர்ஸ் இருக்குது, ஒரு குழந்தை கற்றுக்கும் போது என்னென்ன காரணிகள்னால அவங்க பாதிக்கப்படுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.